Viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். சிந்தூர கணபதியினுடைய அந்த பேஸ் பார்க்குறோம். ஓகேவா? மொத்தம் அஞ்சு லைன், ரெண்டு ஆறு லைன் போட்டிருக்கிறோம். இப்போது அடுத்த லைன் இதில் முடிச்சிருப்போமா? இப்படி ஒரு பிளாக்கு ஒரு ஒயிட்டு, அதுக்கப்புறம் எல்லாம் பிளாக்கு, மறுபடியும் லாஸ்ட்டில் ஒரு ஒயிட்டு, அதோட பிளாக்கு முடியும். இப்படி போட்டிருக்கிறோம் இல்லையா? இப்போது இடது கை ஒயரில் ரெண்டு பிளாக்கு, ஒரு ஒயிட். இப்போ இடது கை ஒயரில் ஒரு ஒயிட்டு ஒரு பிளாக்கு. ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் கோக்கணும், அப்புறம் ஒரு பிளாக்கு.
இப்போது இந்த ரோ ஃபுல்லாக வெறும் பிளாக்குமா. இந்த ஒயிட்டில் கோக்கிற வரைக்கும் ஃபுல்லாக பிளாக்லேயே போட்டுவாங்க. ஓகே, இப்போ இந்த ஒயிட் மணியில் கோத்துருக்கோம் இல்லையா? இப்போது இடது கை ஒயரில் ரெண்டு ஒயிட். இப்போது வலது கை ஒயரில் ரெண்டு பிளாக் பீடு. ஏன்னா அடுத்த லைனை திருப்பணும், அதனால் வலது கை ஒயரில் இப்போது அடுத்த லைனு இடது கை ஒயரில் மூணு பிளாக் பீடு.
இப்போது இடது கை ஒயரில் ரெண்டு ஒயிட்டு. இப்போது இங்கே இந்த பக்கம் ஒரு ஒயிட் இருக்கு இல்லையா, இந்த ஒயிட்டுக்கு முன்னே ஒரு பிளாக் வருது பாருங்கள். அதில் கோக்கிற வரைக்கும் மீதி எல்லாமே பிளாக்கு தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு தடவை வெறும் ரெண்டு பிளாக்கே கோக்கணும். இப்போது இந்த பக்கம் இருக்கிற அந்த ஒயிட்டுக்கு முன்னே இருக்கிற பிளாக் பீடில் விட்டுருக்கோம் இல்லையா, இடது கையில் முதல்ல ஒரு பிளாக்கு, அப்புறம் ஒரு ஒயிட்டு. இப்போ இந்த ஒயிட் மணியில் விட்டுருக்கோம். இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட்டு, அப்புறம் ஒரு பிளாக் பீடு. இப்போது வலது கை ஒயரில் ரெண்டு பிளாக் பீடு. நெக்ஸ்ட் லைன் திருப்பணும் இல்லையா, அதனால் இப்போ மொத்தம் ரெண்டு நாலு ஆறு எட்டு லைனு போட்டிருக்கிறோம். இப்போ ஒன்பதாவது லைனை போட போகிறோம். ஓகே, இப்போது இடது கை ஒயரில் முதல்ல ரெண்டு பிளாக்கு, அப்புறம் ஒரு ஒயிட்டு. இப்போது இடது கை ஒயரில் முதல்ல ஒரு ஒயிட்டு, அப்புறம் ஒரு பிளாக்கு. இப்போது இந்த சைடில் இந்த ஒயிட் இருக்கு இல்லையா, கடைசி பிளாக்குக்கு முன்னே அந்த ஒயிட் மணியில் வர வரைக்கும் இங்கே எல்லாமே வெறும் பிளாக்கு தான். ஓகே, இப்போது இந்த கடைசி பிளாக்குக்கு முன்னே இருக்கிற ஒயிட்டில் விட்டுருக்கோம் மாமா ஒயர். ஓகேவா? இப்போது இடது கை ஒயரில் ரெண்டு ஒயிட்டு.
இப்போது வலது கை ஒயரில் ரெண்டு பிளாக்கு. இப்போ அடுத்த லைனு இடது கை ஒயரில் மூணு பிளாக்கு. இடது கை ஒயரில் ரெண்டு ஒயிட்டு. இப்போது இந்த பக்கம் ஒயிட்டுக்கு முன்னே ஒரு பிளாக் இருக்குல்ல, அதில் ஒயர் விடுற வரைக்கும் மீதி எல்லாம் வெறும் பிளாக்கே தான். இப்போது இந்த ஒயிட் மணிக்கு முன் பிளாக்கில் கோத்துருக்குறோம் இல்லையா, இடது கை ஒயரில் ஒரு பிளாக்கு, ஒரு ஒயிட்டு.
இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட்டு, அப்புறமா ஒரு பிளாக். இப்போது கடைசி மணியில் கோத்துருக்கோம். அதே ஒயர்லேயே அந்த மணியில் கோத்த அந்த வலது பக்கம் ஒயர்லேயே ரெண்டு பிளாக்கு. இப்போ அடுத்த லைன் இடது கை ஒயரில் ரெண்டு பிளாக்கு, ஒரு ஒயிட்டு. இடது கை ஒயரில் ஃபஸ்ட்டு ஒரு பிளாக்கு, அப்புறம் ஒரு ஒயிட்டு. சாரி, முதல்ல ஒரு ஒயிட்டு, இப்போது இங்கே இருக்கிற இந்த ஒயிட்டுக்கு மணியில் கோக்கிற வரைக்கும் இது எல்லாம் வெறும் பிளாக்கு தான். ஓகேவா? இப்போது இந்த கடைசியில் இருக்க ஒயிட் மணியில் கோத்துருக்கோம் இல்லையாம்மா? இப்போது இடது பக்க ஒயரில் ரெண்டு ஒயிட், வலது கை ஒயரில் ரெண்டு பிளாக்கு. இப்போ அடுத்த லைன் போடணும். இடது கை ஒயரில் மூணு பிளாக்கு. இப்போ இந்த ஒயிட் மணியில் கோத்துருக்கோம் இல்லையா? ஸோ இடது கை ஒயரில் முதல்ல ஒரு பிளாக்கு, அப்புறம் ஒரு ஒயிட்.
இப்போது இந்த பக்கம் இந்த ஒயிட்டுக்கு முன்னே ஒரு பிளாக் இருக்குல்ல, அதில் கோக்கிற வரைக்கும் மீதி எல்லாம் வெறும் பிளாக்லேயே போடணும். இப்போது இந்த ஒயிட்டுக்கு முன்னே இருக்கிற பிளாக்கில் விட்டுருக்கோம் ஒயரை. ஸோ இடது கையில் முதல்ல ஒரு பிளாக்கு, அப்புறம் ஒரு ஒயிட்டு. இப்போது ரெண்டும் பிளாக்கு. இப்போது வலது கை ஒயரில் ரெண்டு பிளாக்கு, ஏன்னா நெக்ஸ்ட் லைனு திருப்பணும். இப்போது இது வரைக்கும் மொத்தம் எத்தனை லைன் போட்டிருக்கோம் பாருங்கம்மா. அகலத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இப்போ எக்ஸ்ட்ரா இன்றைக்கி ஆறில் முதல்ல ஆறு லைன் போட்டிருந்தோம், இப்போ ஆறு லைன் இன்றைக்கி போட்டிருக்கிறோம். ஓகேவா? இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்கிறேன் இருங்க. இப்போ இந்த இடத்துல நீல வாக்கில் வந்து என்ன சொன்னேன், வெறும் ஒரு டபுள்யூ, இந்த ரெண்டு டைமண்ட் வரும் ஒயிட்டில், கார்னரில் இந்த ரெட்டு, இந்த இடத்துல தான் ஒரு மிஸ்டேக் பிளாக் வந்துடுச்சு, அதை நம்ம முன்னே கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த சைடில் ரெண்டு டைமண்ட் வராது, ஆனால் இந்த டபுள்யூ வந்து ரெண்டு ஜாயின் பண்ணால் போல் வரும் பாரு. இப்போ இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் வந்திருக்கும். இந்த அகல சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அதாவது ஒரு டபுள்யூ அதோடு சேர்த்து ஒரு வி வரா போல் வரும்.
சரிங்களா? எல்லாம் மூணு மணி தான், அதுக்கு மேலே வராது. அது நீங்கள் கோக்கும்போதே மாறிடுச்சுன்னா, இப்போ நான் ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ண பாருங்கள், அந்த மாதிரி உங்களுக்கே தெரிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? மூணு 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 அந்த மாதிரி ஆறு வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இங்கே வந்து நாலு தான் வந்தது, இங்கே ஆறு. அதனால தான் இந்த ரெண்டு கட் ஆகிடுது. ஓகேவா? அதுக்கு பதில் இங்கே இப்படி ஆறு வருது. இது வரைக்கும் போட்டுவாங்க. அடுத்த லைனு ஃபுல்லாக வெறும் பிளாக்கு தான், எந்த கலரும் வராமல். ஸோ இதை முடிச்சுட்டு இந்த ஒரு லைன் பிளாக்கையும் அப்படியே நீங்கள் போட்டு வச்சுக்கிடுங்க. அடுத்த வீடியோவில் இந்த போர்ஷன் அப்படியே கண்டினியூட்டியாக இந்த ரெட் இப்படி வரா போல், இந்த ஸ்கொயரும் இந்த டபுள்யூவும் வரா போல் இந்த போர்ஷனை அடுத்ததில் நம்ம போட்டுருவோம். அது பேஸ் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மேடையை போட்டு கணபதியை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? கரெக்டாக தெரியுதா இப்போது? ஸோ எத்தனை போட்டோம்? இருபத்தி ஒன்று நீளம், இப்போது பன்னிரெண்டு அகலம் போட்டிருக்கிறோம். இன்னும் அஞ்சு போடணும், பதினேழு வரும். ஓகே, மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக சப் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இப்போ நான் போட்டிருக்கிற இது முன்னே போட்ட பொம்மைகள், புது புது பொம்மைகள் போடுறதும் உங்களுக்கு உடனே வரும் அப்டேட்டு. ஓகேங்களா? Thank you.